Moondrumudichuserial upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் பண்ணலாம் வாங்க. சூர்யாவும் நந்தினியும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு காரில் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்போ சூர்யா, ஏன் நந்தினி நானும் நீ ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன்னு நினச்சி சந்தோஷப்பட்டேன் தெரியுமான்னு சொல்கிறாரு. நந்தினியும், ஏன் சார் நம்ம என்ன புருஷன் பொண்டாட்டியாவா வாழுறோம், நான் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ சூர்யா, இல்லை நந்தினி நம்ம ரெசார்ட்டுக்கு போயிருந்தோம்ல, அப்போ அங்கே வச்சு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமான்னு கேட்குறாரு. நந்தினியும் பயந்துட்டே என்ன நடந்துச்சு சார்னு கேட்குறாங்க. சூர்யாவும் அது ஒன்றும் இல்லை நந்தினி, நடக்க வேண்டியது நடந்துச்சுன்னு சொல்கிறாரு. நந்தினி, சார் உங்களுக்கு அறிவே கிடையாதா, லூசு மாதிரி பேசிட்டு இருக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. சூர்யாவும் சரி நந்தினி காம் டவுன் ஆகுன்னு சொல்கிறாரு. அப்புறம் உனக்கு மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கணும்னு நீ ஆசைப்பட்டேன்னு கேட்குறாரு. நந்தினியும், நான் எங்கே சார் மேரேஜ் லைஃப் வாழணும்னு ஆசைப்பட்டேன், எனக்கு எங்கள் அப்பா தங்கச்சி அப்புறம் எங்கள் அம்மாச்சி இவங்க கூடயே லைஃப் லாங் வாழணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அது எங்கே நடந்துச்சு, நீங்கள் தான் என்னை தாலி கட்டி உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டீங்களேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் சூர்யா நந்தினியை கூப்பிட்டு வீட்டுக்கு வராரு. வந்ததும் எல்லார்கிட்டையும் இனி உங்கள் எல்லாரையும் ஆள போகிறதுக்கு ஒரு சிங்கக்குட்டி வீட்டுக்கு வர போகிறான்னு சொல்லிட்டு நந்தினியை தூக்கிட்டு வீட்டுக்குள்ளே போயிருந்தாரு. ரேணுகா உடனே அர்ச்சனாக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அர்ச்சனாவும், சை அது எப்படி சூர்யாவோட குழந்தை நந்தினி வயிற்றுல வளருதுன்னு தெரிஞ்சாலே வயிறு எரியுதுன்னு சொல்லி புலம்புறாங்க. அப்போ டிவியில் முத்தழகுன்னு ஒரு சீரியல் ஓடுது. அந்த சீரியல்லையும் அர்ச்சனாவுக்கு நடந்த மாதிரி நடக்குது. அந்த சீரியலை பார்த்ததும் அர்ச்சனாவுக்கு ஒரு ஐடியா வருது. நம்ம ஏன் இதே மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபேமிலி டாக்டருக்கு கால் பண்ணி ஏதோ சொல்கிறாங்க. அப்புறம் அவங்களோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு சூர்யாவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அர்ச்சனாவை பார்த்ததும் சுந்தரவல்லி, வாமா என்ன கையில் பேக்கோட வந்திருக்கேன்னு கேட்குறாங்க. அர்ச்சனாவும் ஆமா ஆண்டி இனி நான் இங்கே தான் ஸ்டே பண்ண போறேன்னு சொல்கிறாங்க. சுந்தரவல்லி, என்னம்மா அர்ச்சனா சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியலைன்னு சொல்கிறாங்க. அர்ச்சனா, உங்கள் பையன்கிட்ட கேளுங்க ஆண்டி, அவன் பண்ண வேலையால தான் என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே அருணாச்சலம் வராரு. அர்ச்சனா சுந்தரவல்லி கிட்ட பேசினதை கேட்டுட்டு சூர்யான்னு கூப்பிடுறாரு. சூர்யா நந்தினி மாடியில இருந்து இறங்கி ஹாலுக்கு வராங்க. சூர்யாவும் சொல்லுங்கப்பான்னு சொல்றாரு. அருணாச்சலம் அர்ச்சனா ஏதோ உன்னை பத்தி சொல்றா, என்னன்னு கேளுன்னு சொல்றாரு. சூர்யா அர்ச்சனாவை பார்த்ததும் இவ எதுக்காக இங்க வந்திருக்கா, இவளை முதல்ல போக சொல்லுங்கன்னு சொல்றாரு. அர்ச்சனாவும் நீ பண்ண காரியத்துக்கு நீ தான் என்னை வச்சு பார்த்துக்கணும் சூர்யா, இப்படி போன்னு துரத்துனா நான் என்னதான் பண்ணுவேன்னு சொல்றாங்க. சூர்யா கத்துற சவுண்டு கேட்டு மாதவி, சுரேகா, அசோக் எல்லாரும் ஹாலுக்கு வந்துருந்தாங்க. சூர்யா அர்ச்சனா கிட்ட, நான் என்னடி பண்ண, இங்க வந்து என்ன நாடகம் ஆடிட்டு இருக்க, ஒழுங்கா ஓடி போயிருன்னு சொல்லிட்டு அர்ச்சனாவை அடிக்க போறாரு. அப்போ அருணாச்சலம் இருடா அவசரப்படாதன்னு சொல்லிட்டு அர்ச்சனா கிட்ட, உனக்கு என்னமா வேணும், உன்னோட அப்பாவுக்கு தெரிஞ்சா தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாரு, ஒழுங்கா வீட்டுக்கு போன்னு சொல்றாரு. அர்ச்சனாவும் ஐயோ நான் சொல்றத ஏன் யாரும் புரிஞ்சுக்க மாட்டீங்க, உங்க பையன் பண்ண வேலையால என்னை வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டாங்கன்னு சொல்றாங்க. சூர்யா வீட்டுக்குள்ள போய் பூஜாடிய எடுத்துட்டு வந்து அர்ச்சனாவை அடிக்க போறாரு. நந்தினி தான் சூர்யாவை தடுக்கிறாங்க. சுந்தரவல்லி, அர்ச்சனா நீ சுத்தி வளைச்சு பேசாம ஒழுங்கா என்ன நடந்ததுன்னு சொல்லுமா, சூர்யா உன்னை என்ன பண்ணான்னு கேக்குறாங்க. அர்ச்சனாவும் அவங்க கையில வச்சிருந்த டாக்டர் ஷீட்டை எடுத்து சுந்தரவல்லி கிட்ட கொடுக்குறாங்க. சுந்தரவல்லியும் நீ பிரெக்னெண்டா இருக்கியா, இதுக்கும் சூர்யாவுக்கும் என்ன சம்பந்தம்னு கேக்குறாங்க. அர்ச்சனாவும் என்னோட பிரெக்னன்சிக்கு காரணமே சூர்யா தான் சொல்றாங்க. அர்ச்சனா சொன்னதை கேட்டதும் எல்லாரும் ஷாக் ஆகிருந்தாங்க. ரேணுகாவும் இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே, அர்ச்சனா அம்மா நமக்கே ட்விஸ்ட் கொடுத்துட்டாங்களேன்னு மனசுக்குள்ள சொல்றாங்க. சூர்யா அர்ச்சனா சொன்னதை கேட்டுட்டு அர்ச்சனா கழுத்தை பிடிச்சி தூக்கியிருந்தாரு. அருணாச்சலம் நந்தினி எல்லாரும் சேர்ந்து சூர்யாவை கூப்பிட்டு போய் ரூம்குள்ள பூட்டி வச்சிருந்தாங்க. அர்ச்சனா அழுதுகிட்டே நான் போறேன், எங்கேயாவது போய் சாகுறேன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்து கிளம்புறாங்க. அப்போ சுந்தரவல்லி அர்ச்சனாவை நீ எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இருன்னு சொல்றாங்க. அப்போ அருணாச்சலம் சுந்தரவல்லி கிட்ட என்ன பேசுற சுந்தரவல்லி, அர்ச்சனாவை எப்படி இங்க ஸ்டே பண்ண வைப்பேன்னு கேக்குறாரு. சுந்தரவல்லியும் நீங்க இந்த நந்தினிய இந்த வீட்டில் ஸ்டே பண்ண வைக்கும்போது நான் ஏன் அர்ச்சனாவை ஸ்டே பண்ண வைக்க மாட்டேன்னு கேக்குறாங்க. அருணாச்சலமும் நந்தினி கழுத்துல சூர்யா தாலி கட்டியிருக்கான், நந்தினி நம்ம வீட்டோட மருமக, நந்தினிய ஏன் அர்ச்சனா கூட கம்பேர் பண்ணி பேசுறேன்னு கேக்குறாங்க. சுந்தரவல்லியும் அதெல்லாம் எனக்கு தெரியாது, நம்ம பையன் பண்ண காரியத்தினால தான் அர்ச்சனா வயித்துல குழந்தை தங்கியிருக்கு, அர்ச்சனாக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு கேக்குறாங்க. அருணாச்சலமும் அர்ச்சனா சொல்றா, ஆனா உண்மை எதுவும் தெரியாம எப்படி நம்ம நம்புறதுன்னு கேக்குறாங்க. சுந்தரவல்லியும் ஒரு பொண்ணு இந்த விஷயத்துலலாம் பொய் சொல்ல மாட்டா, நீங்க வழிய விடுங்கன்னு சொல்லிட்டு அர்ச்சனாவை கூப்பிட்டு அவங்க ரூமுக்கு போயிருந்தாங்க. நந்தினி ஒரு மாதிரி சோகமா நிக்கிறாங்க. அருணாச்சலம் நந்தினி கிட்ட போயிட்டு சூர்யா அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாமா, இதுல ஏதோ தப்பு நடந்திருக்கு, கூடிய சீக்கிரம் நான் எல்லா உண்மையையும் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்றாரு. நந்தினியும் சரி ஐயான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ அருணாச்சலம் நந்தினிய ஒரு நிமிஷம் நில்லுமா, நீ சூர்யாவை நம்புறலான்னு கேக்குறாரு. நந்தினியும் ஆமா ஐயான்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க.
சுந்தரவல்லி அர்ச்சனா கிட்ட, நீ எதுக்கும் கவலைப்படாத அர்ச்சனா, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். எங்க இந்த வீட்டோட வாரிசா தோட்டக்காரனோட மகளோட குழந்தை ஆகிருமோன்னு பயந்துட்டு இருந்தேன். ஆனா இப்போ எனக்கு அந்த பயம் இல்லைன்னு சொல்றாங்க. நந்தினி அவங்க ரூம்க்கு போறாங்க. அங்க சூர்யா, ஏன் நந்தினி என்ன ரூம்குள்ள அடைச்சு போட்டீங்க, எங்க அவ போயிட்டாளான்னு கேக்குறாங்க. நந்தினியும் இல்ல சார், அவங்கள சுந்தரவல்லி அம்மா ரூம்க்கு கூப்பிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. சூர்யா உடனே, அவங்களுக்கு அவ்வளோ திமிரு வந்துருச்சா, இரு நான் போய் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து அவங்களையும் அந்த அர்ச்சனாவையும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியில கிளம்பி போயிட்டாரு. நந்தினிக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் அக்காக்கு கால் பண்ணி பேசலாம்னு சொல்லிட்டு கால் பண்ண போறாங்க. அப்போ அர்ச்சனா நந்தினி ரூம்குள்ள வராங்க. நந்தினி அர்ச்சனாவை பார்த்ததும் வாங்கக்கான்னு சொல்றாங்க. அர்ச்சனாவும் சாரி நந்தினி, நான் இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்றாங்க. நந்தினியும் நான் தான் அன்னைக்கே சொன்னலாக்கா, சூர்யா சாரும் நீங்களும் தான் சரியான ஜோடின்னு சொல்றாங்க.
அர்ச்சனா, அப்படிலாம் சொல்லாத நந்தினி, நான் தான் உங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டேன், என்னை மன்னிச்சிரு. எங்கள் வீட்லேயும் என்னை துரத்தி விட்டுட்டாங்கல்ல, அதான் எனக்கு வேற எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இங்கே வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. நந்தினியும் நீங்கள் தான்க்கா இங்கே இருக்க வேண்டியவங்க, நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ அர்ச்சனா, நீ வீட்டுக்கு போயிட்டா உன் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு என்ன பதில் சொல்லுவேன்னு கேட்குறாங்க. நந்தினி உடனே நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்னு உண்மையை அர்ச்சனா கிட்ட சொல்ல போகிறாங்க. அப்போ சூர்யா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே வராரு.